பமென திகழ் பைங்கழல் உந்தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்து வராடை பதிந்த மருங்கழகும் முப்பரி நூலொடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலாவழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரு சுதன்கழல் சூடிய முடியும் கணநற் சிகையழகும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. என்னைப் போல் பிழை செய்வார் உலகில் உண்டோ? உன்னைப் போல் பொறுக்க வல்லாரும் உண்டோ? அனைத்துலகும் ஆளப் பிறந்த எதிராச மாமுனிவாய் ஏழைக்கு இரங்குவாய் நீ.
வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
கம்ச மர்தன வாசுதேவாய.
கம்சமர்தன வாசுதேவாய.
காளிகநாதன வாசுதேவாய.